காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என முதல் முதலில் குரல் கொடுத்தவன் இந்த அன்புமணி ராமதாஸ். குரல் இல்ல, அந்த வார்த்தையை சொன்னவனே இந்த அன்புமணி ராமதாஸ். ரெண்டாயிரத்தி பதினைந்து சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வரைவு தேர்தல் அறிக்கை. டி நகர்ல அப்ப அந்த மாற்றம் முன்னேற்றம் நடந்தது. அந்த நேரத்தில் பிரச்சாரம் பண்ணோம். என் வீடு டி நகர் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ராத்திரில ரெண்டு மணி வரைக்கும் நாங்க எல்லாம் சேர்ந்து ஆலோசனை வழங்குவோம். சரி, தேர்தல் அறிக்கையில என்ன வரணும். அப்போ ஒரு யோசனை வந்தது. அப்பப்போதான் இந்த மீத்தேன் திட்டம், ஈத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் எரிவாயு திட்டம், ஷெல் கேஸ், ஷேல் கேஸ், அதெல்லாம் அச்சுறுத்தல் இந்த டெல்டா பகுதியில தான் வந்து வந்து நோண்டிட்டு இருக்கிறானுங்க. இந்த மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டதே அப்ப யாரு? இன்னைக்கு முதலமைச்சர், அன்னைக்கு துணை முதலமைச்சர். கேட்டா எனக்கு தெரியாம போட்டுட்டான்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதலமைச்சரா இருக்கிறார். அப்பதான் நான் யோசிச்சேன். அப்ப கொஞ்சம் தண்ணி குடிச்சு தொண்டை போயிடுச்சு. இந்த பத்து இருபது நாளா போய் பேசி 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 அப்போ யோசனை இருக்கு ராத்திரி ரெண்டு மணிக்கு, சரி இந்த டெல்டாவை எப்படி காப்பாத்தலாம்? இப்போ ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் இருக்குது, பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதி இருக்கு. அங்க யாராவது உள்ள போக முடியுமா அனுமதி இல்லாம? அங்க ஏதாவது ஒரு பில்டிங் கட்ட முடியுமா? அங்க எண்ணெய் எடுக்க முடியுமா? ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் நம்ம பக்கத்துல அலையாத்தி காடுகள் இருக்கு, மேங்குரோவ் ஃபாரஸ்ட் பிச்சாவரம். அங்க யாராவது போய் எண்ணெய் எடுக்க முடியுமா? அனுமதி இல்லாம உள்ள போக முடியுமா? போக முடியாது. பறவைகள் சரணாலயம் இருக்கு, பறவைகள் சரணாலயத்தில் அது பாதுகாக்கப்பட்ட இடம். அதே போன்று ஏன் நமக்கு உணவு அளிக்கின்ற டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட ஒரு மண்டலமா அறிவிக்க கூடாதுன்னு ஒரு யோசனை எனக்கு வந்தது. அப்ப நான் எங்களுக்குள்ள இருக்கிறவங்க கூட பேசினப்ப சொன்னாங்க, அம்மா நல்ல யோசனை ஐயா. சரி, அப்போ தேர்தல் அறிக்கையில, வரைவு தேர்தல் அறிக்கையில டிராஃப்ட் பட்ஜெட் இதுல போடணும்னு சொன்னாங்க, எலெக்ஷன் மேனிபெஸ்டோ. அப்போ அதுல முதல் முதலா போட்டது காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க சட்டம் கொண்டு வரப்படும். யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தவுடன். அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயிச்சாங்க. அதன் பிறகுதான் ஒண்ணு ஒன்னா பேச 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 அப்புறம் தேர்தல் நேரத்துல பேசணும். தேர்தல் முடிஞ்ச உடனே உங்களுக்கு தெரியும் எத்தனை கிராமத்துக்கு நான் வந்து இதுக்கு இதுக்கு அழுத்தம் கொடுத்தேன். ஒவ்வொரு கிராமத்துக்கும் துண்டு பிரசுரங்கள் வந்து கொடுத்து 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 உங்களுக்கு தெரியணும், உங்களுக்கு தெரியணும்னு. அதன் பிறகு அடுத்தது இதை எடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி பேச ஆரம்பிச்சாங்க. அப்ப மற்ற கட்சியெல்லாம் பேச ஆரம்பிச்சா எனக்கு சந்தோஷம், பரவாயில்ல எல்லாம் பேசுறாங்க. அதன் பிறகு பேசு பொருளாயிடுச்சு.
அதன் பிறகு கோரிக்கை வந்தது. அதன் பிறகு பல ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நாங்க பண்ணோம் உங்களுக்கு. அந்த ஐந்து ஆண்டு காலத்துல எடப்பாடி பழனிசாமி கிட்ட நான் நூறு முறை கோரிக்கை வச்சிருப்பேன். ஊடகங்கள் மூலமாக, பொதுக்கூட்டங்கள் மூலமாக. நேரடியா பத்து முறை நான் பார்த்தேன். அப்போ எடப்பாடி பழனிசாமி பத்து முறை நேரடியா பார்க்கிற நேரத்துல ஒவ்வொரு முறையும் நான் சொல்லுவேன். நாடாளுமன்றத்துல பல முறை நான் பேசினேன். எத்தனை கூட்டத்துல நான் எங்க பேசுவேன்? பாம்பேல அங்க ஒரு கூட்டத்துக்கு போனேன், அங்க பாம்பேல நான் பேசினேன். காவிரி பகுதியை, டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மாதிரி. துபாயில ஒரு கூட்டம் போனேன். அப்போ அப்ப துபாயில பேசுனேன். ஏன் நம்ம டெல்டா இது, நம்ம டெல்டா நமக்கு சோறு போற டெல்டா நம்ம பாதுகாக்கணும். இப்படிதான் ஒவ்வொரு கூட்டமா பேசி கடைசியில எடப்பாடி பழனிசாமி சொல்லி ஒரு பெரிய கும்பிடு போட்டு, இங்க பாருங்க, காலங்காலமா வரலாற்றுல உங்க பேர் வரும், இதை மட்டும் சட்டமா கொண்டு வந்துருங்க, பாதுகாத்து கொடுங்க, ஒரு சட்டம் கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு நாங்க ஒரு லட்சம் பேரை கூட்டி பெரிய பாராட்டு விழாலாம் கொண்டு வருவோம், கொடுக்கிறோம், இப்படியெல்லாம் சொல்லி கிள்ளி அதன் பிறகுதான் அவர் அந்த சட்டத்தை அவர் ஆட்சி காலத்துல கொண்டு வந்தார். இப்போ அந்த சட்டம் இருக்கு. இந்த சட்டம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த பகுதி பாதுகாக்கப்பட்டு இருக்கிறது. இல்ல சட்டம் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கீங்களேன், இந்த ரெண்டு கட்சியும் பிளாட் போட்டு முடிச்சிடுவானுங்க. என்னென்ன பிளாட்? திமுகவில் அந்த G square, E square, F square எல்லா ஸ்கொயரும் இங்கதான் பிளாட்டை போட்டு முடிச்சிட்டு இருப்பானுங்க. இது இது உண்மையானது, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு முன்பு திமுக அங்க கர்நாடகாவில் இதுக்கு முன்பு ஒரு டேம் இருந்தது, கேஆர்எஸ் டேம்னு இருந்தது. தமிழ்நாட்டில் ஒரு டேம், மேட்டூர் டேம், மேட்டூர் அணை. இது ரெண்டுமே வெள்ளக்காரன் காலத்துல கட்டினது. அதன் பிறகு எந்த டேமும் கிடையாது. மேட்டூர் அணை பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூணு டிஎம்சி கொள்ளளவு, கேஆர்எஸ் அணை பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிஎம்சி கொள்ளளவு. இடைக்காலத்தில் கலைஞர் அவர்கள் ஆட்சி வந்தவுடன், அண்ணா அவர்கள் இல்லை, கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் அவர் இந்திரா காந்தி அம்மையார் சமரசம் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அம்மையார் இவர் ஆட்சியை கலைச்சிடுவாங்க. அதற்காக அந்த கச்சத்தீவு மட்டும் கிடையாது, கர்நாடகாவில் நான் அதுக்கு பிறகு மூணு டேம் கட்டிட்டான். எவ்வளவு பெரிய துரோகம் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிறார் திமுக. கபினி, ஹேமாவதி, ஹாரங்கி இந்த மூணு புதிய அணைகள், கேஆர்எஸ் இந்த நான்கு அணைகள் சேர்த்தனா நூத்தி நாலு டிஎம்சி கொள்ளளவு. நம்ம மேட்டூர் அணை தொண்ணூத்தி மூணு டிஎம்சி கொள்ளளவு. இப்ப மேகதாது அணை துடிச்சிட்டு இருக்கிறாங்க கர்நாடகாவில் இருக்கவங்க. அதை நாங்க கட்டியே தீருவோம். மேகதாது அணை கட்டினாங்கன்னா எழுபது டிஎம்சி. ஆக மொத்தம் அதை கட்டி முடிச்சிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி நாலு டிஎம்சி. ஒரு சொட்டு தண்ணி நமக்கு வராது, ஒரு சொட்டு வராது.
ஆனா இன்னைக்கு திமுக கூட்டணி அமைதியா இருக்கிறாங்க, வாயை திறக்கல. திறப்பாங்களா? இல்ல. தேர்தல் நேரம் உங்களுடைய கோபம் எல்லாத்தையும் காட்டுங்க. அதுவும் இங்க தாய்மார்கள், ஆயிரக்கணக்கான தாய்மார்கள் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நான் சொல்றது உங்களுக்கு முக்கியமான செய்தி. என்ன செய்தி? இந்த ரெண்டு கட்சிகளும் உங்க தாத்தாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனாங்க. அதன் பிறகு உங்க அப்பாவை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனானுங்க. அதன் பிறகு உங்க வீட்டுக்காரரை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனானுங்க. அதன் பிறகு உங்க பிள்ளைகளை மது பழக்கத்துக்கு அடிமையாக்குனானுங்க. இப்போ உங்க பேர பிள்ளைகளை மது பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டு இருக்காங்க. நாலஞ்சு தலைமுறையை ஒழிச்சிட்டானுங்க. இப்ப அதை மது பழக்கத்தை விட இன்னும் மோசமான ஒரு போதை பழக்கம் தமிழ்நாட்டுல மூணு நாலு வருஷமா சுத்திட்டு இருக்குது. தெரு தெருவா, பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம், கல்லூரி கல்லூரியில கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி, ஆம்பிட்டமின், அமெரிக்காவில கிடைக்கிற இந்த போதைப் பொருள் மாத்திரை, சின்ன சின்ன மாத்திரை, பவுடர் போடுறான், மாத்திரை போடுறான், ஊசியை போடுறான், கஞ்சா போடுறான். கஞ்சா ஸ்டாம்ப் மாதிரி இருக்கு. மது குடிச்சிட்டு வந்தாலும் வீட்டுல வந்தா நாத்தடிக்கும். ஆனா இந்த போதைப் பொருள் பயன்படுத்தினா நாத்தடிக்காது, ஒண்ணுமே தெரியாது. சாதாரணமா வருவான், படுப்பான், சாப்பிடுவான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கே தெரியும், ஐயோ இவன் போதை பழக்கம் அடிமையாக்கிட்டான்னு. ஒரு வருஷத்துக்கு பிறகு அவனை மீட்டெடுக்க முடியாது. நான் டாக்டர், எனக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியும். சும்மாலாம் நான் சொல்ல மாட்டேன். நான் இதை பத்தி ஸ்டாலினுக்கும் அவங்க ஆட்சிக்கும் ஒரு துளி அக்கறையும் கிடையாது. எவ்வளவு நான் எனக்கு பதட்டமா இருக்கு, அடுத்த தலைமுறை எப்படியா காப்பாத்தலாம், எப்படியா காப்பாத்தலாம் எனக்கு பதட்டமா தினம் தினம் அடிச்சிட்டு இருக்கேன். திமுக என்றாலே வெத்து வாக்குறுதி கொடுக்கின்ற கட்சி. வெத்து வாக்குறுதிகள் மட்டும்தான் கொடுப்பாங்க, எதையுமே நிறைவேற்ற மாட்டாங்க. அரசு ஊழியர்கள் இங்க இருப்பீங்க, நிறைய பேர் இருப்பீங்க, தெரியும். கடந்த தேர்தல் நேரத்தில், சட்டமன்ற தேர்தல் நேரத்தில் அரசு ஊழியர்கள் வரிஞ்சு கட்டிக்கிட்டு நீங்க திமுக ஓட்டு போட்டீங்க. குடும்பம் குடும்பமா நீங்க ஓட்டு போட்டீங்க. ஜாக்டோ ஜியோ எல்லாம் போய் சேர்ந்து ஓட்டு போட்டீங்களே, என்ன நம்பிக்கையில ஓட்டு போட்டீங்க? இவங்க வெற்றி பெற்றவுடன் உங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்பார்கள். ஐந்து கோரிக்கைகள் சொன்னார்கள் அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும். அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றலையே. மூன்று ஆண்டுகள் ஆகியும் இன்னும் உங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வந்திருக்கிறதா? இல்ல, வரப்போறது கிடையாது. ஆனால் இந்த மூன்று ஆண்டு கால இடைவேளையில் இந்தியாவிலே ஏழு மாநிலங்களில், பிற மாநிலங்களில் அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அந்தந்த அரசுகள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அப்போ மற்ற மாநிலம் எல்லாம் கொண்டு வரலாம் இந்த மூணு வருஷத்துல, உங்களுக்கு கொண்டு வர்றதுக்கு மனசு கிடையாது. ஆனா நீங்க வாக்குறுதி வேற கொடுத்திருக்கீங்க. அப்போ எந்த வகையில நீங்க அரசு ஊழியர்களை நீங்க ஏமாத்திருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியும், அரசு ஊழியர்களுக்கும் தெரியும்.
ஆனால் அரசு ஊழியர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை நான் வைக்கிறேன். உங்களுக்கு பழைய ஓய்வூதியம் திட்டம் உடனடியாக உங்களுக்கு கிடைக்கணும்னா உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்கு. ஒரு சாய்ஸ், ரெண்டு வருஷம் காத்துன்னு இருங்க, நாங்க கையெழுத்து போட்டு உங்களுக்கு கொடுக்குறோம். இல்ல உங்களுக்கு அவசரமா வேணும்னா திமுக இந்த தேர்தலில் தோல்வி அடையணும். திமுக தேர்தலில் தோல்வி அடைந்தால் உடனடியாக ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்துடும். ஐயோ தோத்துட்டோமா, உடனே கையெழுத்து போடு, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வருவோம்னு உடனே கையெழுத்து போட்டுடுவார். நல்ல பிளான் தானே நான் சொல்றது உங்களுக்கு. அதை நீங்க நடைமுறைப்படுத்துங்க.